நரம்பியல் மற்றும் நாற்றுவியல் மருத்துவமனை.
அண்ணே நரம்பியல் சரிண்ணே, அது என்ன நாற்றவியல் மருத்துவமனை?
கீழே படுறா, முழுசா படிக்காம இது முடிவு பண்ணாத.
நாற்றம் நல்லத்தம்பியின் பௌத்திரர், வீச்சம் வீரமணியின் புத்திரர், நரகல் சிகாமணி டாக்டர் மறிக்கொழுந்து எம்டின்னு போட்டிருக்குண்ணே.
இப்போ புரியுதா? இவர் நாத்துவியலுக்கு சரியான ஆள்.
Check check check. ஒன்றுமே கேட்கல. எப்படி மாட்டுறது? கொடுத்தானுங்க, வாங்கி வந்துட்டேன். எப்படி மாட்டணும்னு சொல்லவே இல்லை. காதில் மாட்டுறதா கழுத்தில் மாட்டுறதா? ஏதோ ஒன்று மாட்டிப்போம், வரட்டேன் பார்த்துக்கலாம்.
ஆலோ கச்சர் அண்டு ஆலோசகர். அண்ணே ஆலோசகர் சரி, அது என்ன ஆலோ கசர்? ஒன்றுமே புரியலையேண்ணே.
விட மாட்டான் போலையா? தமிழில் கா முதல்ல வருமா சா முதல்ல வருமா? கா சான்னு தான் வரும். ஆலோ கசர், ஆலோசகர்.
அண்ணே நீங்கள் தமிழ் புலவர்ண்ணே.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அண்ணே அதுக்கும் விளக்கம் சொல்லுங்கண்ணே.
ஆலோ கசர்னா அவர் யானை மாதிரி கசம் பண்ணுவார். ஆலோசகர்னா அவர் சாதாரணமாக ஆலோசனை பண்ணுவார்.
அதுக்கும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கண்ணே.
நானும் பார்த்துட்டு இருக்கேன். விளக்கம் சொல்லுங்க. வயிற்று வலி முக்கியமா உனக்கு விளக்கம் முக்கியமா? வாடா ஆஸ்பத்திரிக்கு போகலாம். சார்.
எஸ்,
நீங்கள் தான் நாத்தம் நல்லமணி பௌத்திரரா?
அப்கோர்ஸ்.
நரகல் சிகாமணி டாக்டர் மறிகொழுந்து எம்டி.
மறிக்கொழுந்து எஸ்.
எங்களுக்கு ஆலோ கசம் வேணும்.
ஆலோ சக்கமும் வேணும்ண்ணே.
ஓ, அதுக்கு தானே காத்துட்ருக்கேன். உட்காருங்க.
டாக்டர், மண்டேனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களை நாங்கள் மோந்து பார்க்கலாமா?
வாட்? மோந்து பார்க்கணுமா?
நீங்கள் தான் நாத்துவியல் ஸ்பெஷலிஸ்டாச்சு, அதை செக் பண்ணணும்ல.
மோந்து பார்க்கலாம். உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்கா?
மோந்து பார்க்குறதுக்கெல்லாமா இன்சூரன்ஸ் கேட்பீங்க? எதுக்கு?
மோந்து பார்த்து மயக்கம் மட்டும் வந்துட்டிங்கன்னா அப்புறம் ஆம்புலன்ஸ் கூப்பிட வேண்டியிருக்கும். இன்சூரன்ஸ் இருந்தால் ஆம்புலன்ஸ் உடனே கூப்பிட்டுடலாம்.
சரி, அதை விடுங்க. இப்போ உங்களை மோந்து பார்க்கலாமா?
எனக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் மூக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் என்கிட்ட இல்லை.
அண்ணே இவன் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் மாதிரி பேசுகிறானே, உன்னை பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியலண்ணே.
எது என் ஏரியால போலி டாக்டரா? இந்த வந்துட்டேன்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஏட்டையா, கமான்.
பார்த்தா இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் மாதிரி இருக்கானே, போர்டை மாற்றி போட்டு வந்து உட்காந்துருக்கானே. வாணா ஓடிடலானே.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுகிறீங்க?
காது கடிச்சிட்டு இருக்காப்ல.
காதை கடிக்கிறதுக்கு அது வேறு மருத்துவம், அதுக்கு தனியாக இன்சூரன்ஸ் போடணும். ஏன் போலீஸு?
டேய், யாரா இங்க மறிக்கொழுந்து? நீயா?
சார், இவன் போன வாரம் லேகி முத்திய கேஸ்ல மாட்டினவன் சார் இவன்.
நீ யாரா?
ஐயா பேஷண்ட்டு.
பேசுங்க.
ஏமாண்டா?
ஐயப்பா டாக்டரா?
1 hour later.
சரி
நான் எவ்வளோ நேரம்டா எனக்கு ஒன்று வேறு வயிறு வலி வந்துடும் உங்களுக்கு.
இல்ல சார், பூட்டுட்டேன். கமான் ஏட்டையா, கமான்.
சார் நசுக்கிறான் சார்.
Sir nature.